அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக திகழ்வது பழனி. இந்த காணொளியை அனைவரும் முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். இந்த தலத்தில் முருகப்பெருமான் ஆண்டிக்கோலத்தில் தண்டாயுதபாணியாக காட்சியளிக்கிறார். இவரை பழனியாண்டவர் என்றும் அழைக்கிறார்கள். பெயர் காரணம்: பழனி என்பது இங்குள்ள மலையின் பெயராகும். இந்த பழனி மலையையும் மலையடிவாரத்தில் உள்ள திருவாவினன்குடி தலத்தையும் உள்ளடக்கிய நகரமே பழனி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலம் பழனி என அழைக்கப்படுவதற்கு காரணம், ஞானப்பழத்துக்காக பெற்றோரிடம் கோபித்து கொண்டு வந்த முருகப்பெருமான் பழனி மலையில்தான் தங்கினார். அங்கு எந்த பற்றும் அற்ற ஆண்டிக்கோலத்தில் காணப்பட்டார். மகன் கோபித்து கொண்டு சென்றதால் மனம் வருந்திய சிவனும் பார்வதியும் இந்த பழனி மலைக்கு வந்தனர். சிவனும் பார்வதியும் தங்கள் மகன் முருகப்பெருமானை பார்த்து ஞானப்பழம் நீ என அழைத்ததால் பழம் நீ என வழங்கப்பெற்று பின்னர் அதுவே பழனி என்று ஆகிவிட்டது என்கிறது இக்கோவில் தல வரலாறு. மலையின் தோற்றம். பொதிகை மலையில் வந்து தங்கிய அகத்திய முனிவர் தனது சீடனான இடும்பாசுரனை கைலை சென்று அங்கு முருகப்பெருமானுக்குரிய கந்தமலையில் காணப்படும் சிவசக்தி சொரூபமான சிவகிரி, சக்திகிரி எனப்படும் இரு சிகரங்களை தனது வழிபாட்டிற்காக கொண்டு வரும்படி பணித்தார். சிறந்த பக்திமானான இடும்பாசுரன் அகத்தியரின் கட்டளைப்படி தனது மனைவியாகிய இடும்பியுடன் கைலைக்கு சென்று சிவகிரி, சக்திகிரி என்ற இரண்டு மலை குன்றுகளையும் ஒரு பெரிய பிரம்ம தண்டத்தின் இரு புறங்களிலும் காவடி போன்று கட்டி தொங்கவிட்டு தோள் மீது சுமந்து கொண்டு வந்தான். அப்போது முருகப்பெருமான் ஒரு திருவிளையாடல் புரிய எண்ணினார். மலைகளை சுமந்து வந்த இடும்பாசுரன் ஓரிடத்தில் களைப்பு ஏற்பட்டதால் மலைகளை இறக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுத்தான். ஓய்வெடுத்த பின்னர் மீண்டும் மலைகளை தூக்க முயன்றான். ஆனால் முடியவில்லை. இடும்பனுக்கு ஒன்றும் புரியவில்லை. சிறிது யோசித்தவன் யதார்த்தமாக மேலே பார்த்தான். மலைக்குன்றின் உச்சியில் ஓரிடத்தில் கோவணம் மட்டுமே அணிந்த ஒரு சிறுவன் நின்று கொண்டிருந்தான். அந்த சிறுவன் இருப்பதால் தான் மலையை தூக்க முடியவில்லையோ என்று யோசித்தவன் அந்த சிறுவனை கீழே இறங்குமாறு கூறினான். ஆனால் அந்த சிறுவனும் இடும்பாசுரன் தூக்கி வரும் மலைக்குன்று தனக்கே உரியது என்று உரிமை கொண்டாட கோபம் கொண்டான் இடும்பன். சிறுவனை தாக்க முயன்று பிறகு முடியாமல் வீழ்ந்தான். பின்னர் இடும்பன் மனைவியான இடும்பியும் அகத்திய முனிவரும் அங்கு விரைந்து வந்து வேண்டிக் கொள்ள அவர்களுக்காக சிறுவனாக வந்த முருகப்பெருமான் மனமிறங்கி வீழ்ந்த இடும்பனை உயிர்ப்பித்தார்.
இடும்பனது குருபக்தியை மெச்சிய முருகப்பெருமான் அன்று முதல் இடும்பனுக்கு தனது காவல் தெய்வமாக விளங்கும் பேற்றை அளித்ததோடு இடும்பனைப் போன்று சந்தனம், பால், புஷ்பம், பன்னீர் போன்ற பொருட்களை எல்லாம் காவடி எடுத்து தன் சன்னதிக்கு வருவோருக்கு அருள் பாலிப்பதாக அப்போது அருளினார். அன்று முதல் முருகன் கோவில்களில் காவடி செலுத்தும் வழக்கம் ஏற்பட்டது. இடும்பாசுரன் கொண்டு வந்த மலை அங்கேயே நிரந்தரமாக வைக்கப்பட்டது. அந்த மலைதான் இன்றைய பழனிமலை என்கிறார்கள். இதனால்தான் பழனிமலை மீது முருகனை வழிபட செல்பவர்கள் முதலில் மலைப்பாதையில் உள்ள இடும்பன் சன்னதியில் வணங்கி செல்கிறார்கள். திருவாவினன்குடி சிறப்பு. திருவாவினன்குடி கோவில் பழனிமலை அடிவாரத்தில் வையாபுரி ஏரிக்கரையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் வடகிழக்கில் சிறிது தூரத்தில் சரவண பொய்கை காணப்படுகிறது. பழனி முருகனை தரிசனம் செய்ய வருபவர்கள் இந்த பொய்கையில் நீராடி செல்கிறார்கள். திருவாவினன்குடி கோவிலில் முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்து குழந்தை வேலாயுத சுவாமியாக காட்சி தருகின்றார். இங்குள்ள முருகப்பெருமானை தரிசிக்க மகாவிஷ்ணு, சிவபெருமான், இந்திரன் போன்றோர் வந்ததாக கூறுகிறார் நக்கீரர். குழந்தை வேலாயுத சுவாமியை வழிபட்ட பின்னர்தான் மலைக்கோவிலில் எழுந்தருளியுள்ள பழனியாண்டவரை தரிசிக்க செல்கிறார்கள் பக்தர்கள். இந்த திருவாவினன்குடி திருத்தலம் அமைந்துள்ள பகுதி முன்பு நெல்லிவன காடாக இருந்துள்ளது. இதற்கு ஆதாரம் இந்த கோவிலின் தல விருட்சம்தான். ஆண்டி கோலத்தில் முருகன். இங்கு முருகப்பெருமான் தனது ஆண்டி கோலத்தின் மூலமும் குன்றின் உச்சியில் கோவில் கொண்டிருப்பதன் மூலமும் ஒரு உண்மையை போதிக்கிறார். ஆனந்தமயமான ஆண்டவனை அடைய வேண்டுமானால் ஆன்மாக்கள் முதலில் பற்றை ஒழிக்க வேண்டும். பற்றை ஒழித்த நிலை நீடிக்க வேண்டுமானால் மனதை இறைவனிடம் செலுத்தினால்தான் முடியும் என்பதுதான் அந்த தத்துவம். மலைப்பாதையின் முன்பக்கம் மலையின் அடிவாரத்தில் பாதவிநாயகர் ஆலயமும் அதற்கு எதிரில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயமும் அமைந்துள்ளன. அருகிலுள்ள மயில் மண்டபத்தில் இருந்து அறுநூத்தி தொண்ணூற்றி ஐந்து படிக்கட்டுகள் நம்மை மலைக்கோவிலுக்கு அழைத்து செல்கின்றன. திருவிழாக்களை பொறுத்தவரையில் பழனியில் தைப்பூசம் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி, சூரசம்ஹாரம் ஆகிய விழாக்களும் மற்றும் முருகனுக்கு உரிய அனைத்து விசேஷ நாட்களும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கோவிலின் சிறப்புகள். முருகப்பெருமானின் இந்த படைவீட்டில் அவர் அபிஷேக பிரியராக சிவனின் அம்சமாக விளங்குகிறார். மற்ற திருத்தலங்களைப் போல் அல்லாமல் இங்கு இரவு பூஜை முடியும் வரை சன்னதி சாற்றப்படுவதில்லை. அதிகாலை முதல் இரவு பூஜை முடியும் வரை பன்னீர், சந்தனம், பால், பஞ்சாமிர்தம், திருநீறு ஆகியவற்றால் அபிஷேகங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த பொருட்கள் எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் சக்தி கொண்டவை என்று கருதப்படுகின்றன. பழனி என்று சொன்னதும் அந்த பழனியாண்டவருக்கு அடுத்தபடியாக நம் நினைவுக்கு வருவது சுவை மிகுந்த பிரசாதமான பஞ்சாமிர்தமாகும். பழனிக்கு வருபவர்கள் அதை தவறாமல் வாங்கி செல்கிறார்கள்.
மூலஸ்தானத்தில் உள்ள பழனியாண்டவர் திருமேனி அகத்தியரின் தலையாயா சித்தரான போகரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டதாகும். இதனால் மூலவர் மீது அபிஷேகம் செய்யப்பட்ட பொருட்களுக்கு எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் சக்தி கிடைக்கிறது. ஆதியில் போகர் சித்தராலும் அவரது சீடராகிய புலிப்பாணி முனிவராலும் வழிபடப்பட்டு வந்த இந்த கோவிலில் சேர மன்னர்கள் முதன் முதலில் திருப்பணிகள் செய்துள்ளனர் என்று கூறுகிறார்கள். சபரிமலை ஐயப்பனை தரிசித்துவிட்டு வருபவர்களும் குருவாயூர் குருவாயூரப்பனை தரிசித்துவிட்டு வருபவர்களும் பழனிக்கு சென்று பழனி ஆண்டவரையும் வழிபட்டே தங்களது ஸ்தல தரிசனத்தை பூரணமாக நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தண்டாயுதபாணி சுவாமியை மொட்டை ஆண்டி கோலத்தில் படங்களில் சித்தரித்திருந்தாலும் இவர் சடாமுடியுடன் விளங்குகிறார் என்பதை அபிஷேக காலத்தில் நன்கு அறியலாம். பழனி மலை உச்சியில் உள்ள தண்டாயுதபாணி சுவாமி கோவிலையே நாம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படைவீடாக கருதுகிறோம். ஆனால் பழனி மலையடிவாரத்தில் உள்ள திருவாவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கோவிலே முருகனின் மூன்றாவது படைவீடு என்று கூறுவோரும் உண்டு. ஆனால் இந்த இரண்டு கோவில்களுமே மூன்றாவது படைவீடுதான். மேலும் மலையின் வழியே கோவிலுக்கு செல்லும் போது வழிநெடுக இளைப்பாறுவதற்கு ஏற்றவாறு ஏராளமான மண்டபங்களும் இடையிடையே பல ஆலயங்களும் இருக்கின்றன. நேயர்களே, இன்று நாம் இந்த காணொளி மூலமாக முருகப்பெருமானின் மூன்றாவது படைவீடான பழனி மலையின் வரலாற்றையும் முருகனின் சிறப்புகளையும் தெரிந்து கொண்டோம். இந்த காணொளியை அனைவருக்கும் பகிருங்கள். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொளியை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.